பேபி ஃபார்ம் ஆகி 60 டேஸ் ஆச்சு.
Thank you doctor.
கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது?
10 months ஆகுது.
குட்.
டாக்டர், வேற ஏதாவது பண்ணணுமா? அதான் ஸ்கேன் அந்த மாதிரி ஏதாவது?
இல்ல, இப்ப ஸ்கேன் பண்ணி தான் பார்த்து சொல்றேன்.
ஓ சரி சரி.
இந்தாங்க, இந்த மருந்தை டெய்லி கண்டிப்பா சாப்பிடுங்க.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். இனிமே வெயிட்லாம் தூக்காதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
ஆ.
ஏதாவது இஷ்யூஸ் வந்தா என்னை வந்து பாருங்க.
ஆ.
அடுத்த மாசம் வாங்க.
Okay doctor.
Thank you.
Doctor, வேலைக்கெல்லாம் போலாம்ல?
உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தா கண்டிப்பா போலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஆ டாக்டர், மறந்துட்டேன். ரொம்ப வாந்தி எடுக்கிறா. வாந்தி வராம இருக்கிற மாதிரி ஏதாவது டேப்லெட் எழுதி கொடுக்குறீங்களா?
ம், கொடுங்க. வாமிட் நிறைய இருந்தா இந்த டேப்லெட் போடுங்க.
ம்.
அதுக்காக டெய்லி போட வேண்டாம். கண்ட்ரோல் ஆகலைன்னா மட்டும் இந்த டேப்லெட் போடுங்க. மற்றபடி சந்தோஷமா இருங்க. All the best.
Thank you doctor.
ரொம்ப சந்தோஷம் டாக்டர். ஏற்கனவே இந்த விஷயத்தை கேட்டு வீட்ல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இப்போ நீங்க சொன்ன வார்த்தைய வீட்ல போய் சொன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்ப நாங்க அடுத்த மாசம் வரோம் டாக்டர்.
ஓகே, வாங்க.
ம், போலாமா?
ம், சரி.
Thank you doctor.
வா. போ. செழியா, இதெல்லாம் போய் வாங்கிட்டு வா.
ம்
ஏய், என்னடா சந்தோஷமா போய் வாங்கிட்டு வா.
ஆ ஆ
அப்பாவாக போறப்பா நீ, போ.
சரி.
ஐயோ, என்னத்த சொல்றது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மூஞ்ச வச்சிட்டு இருக்கான். ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜெனி.
இந்த சாப்பிடு.
ஜெனியக்கா, இப்போ பிரெக்னென்ட் ஆயிருக்கீங்கல்ல, எப்போ பாப்பா பிறக்கும்?
இப்பதானம்மா 2 மாசம் ஆச்சு, இன்னும் 7-8 மாசம் ஆகும்.
அந்த பாப்பாவுக்கு நான் என்ன வேணும்? அத்தை இல்ல?
ஆமா, நீ அத்தை தான்.
நீ அத்தை ஆகிறது கூட பரவாயில்ல, ஆனா நான் கொள்ளு பாட்டி. கொஞ்சம் யோசிச்சு பாரு. இவ்வளவு எங்காவது கொள்ளு பாட்டி இருப்பாங்களா?
ஏன் இவ்வளவு எங்க தாத்தா நான் இல்ல?
உங்களுக்கு வயசாயிடுச்சுங்க.
வயசான வாலிபண்டினா. ஏ, இது பித்த நரடி. அடடே, வாங்க வாங்க.
ஓ, வாங்க வாங்க.
வா.
நான் தான் சொன்னேன் அத்தை.
டாடி
வாங்க.
ஜெனி
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் டாடி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜெனி.
மம்மி.
ஜெனி
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கம்மா?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜெனி எனக்கு.
அப்புறம் ஜெனி, உடம்பு நல்லா இருக்கா?
ஒரே நாள்ல எப்படி ஆயிட்டா பாருங்க. உட்காருங்க
உட்காருங்க.
வாங்க உட்காருங்க.
உட்காருமா.
பரவாயில்ல. ஜெனி, ரொம்ப வாந்தி வருதா?
ஆமாம்மா, அடிக்கடி வாந்தி எடுத்துட்டே இருக்கா. வாந்தி நிக்கவே இல்ல.
ஜெனி,
டாக்டர் கிட்ட காமிச்சோங்க, டேப்லெட் கொடுத்திருக்காங்க, எல்லாம் சரியாயிடும்னு சொன்னாங்க.
பட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு ஒரு குட்டி பாப்பாவா? யோசிச்சு யோசிச்சு சந்தோஷத்தை தாங்க முடியல.
அம்மா விஷயம் தெரிஞ்சதும் எப்படி ஃபோன் பண்ணா தெரியுமா? போன்ல சிரிக்கிறா, அழறா. எனக்கு ஒண்ணுமே புரியல ஜெனி.
மம்மி
சந்தோஷத்துல அப்படிதான்.
இனியா போய் செழினை கூட்டிட்டு வா.
சரிங்க பாட்டி.
நீ எனக்கு ஃபோன் பண்ணவே இல்ல, அப்படிதானே?
பாருங்க, என்கிட்டயும் சொல்லவே இல்ல. நான் திரும்ப திரும்ப வாந்தி எடுக்கிறாளேன்னு கேட்டேனா அப்புறமா தான் சொன்னான். அதுவும் டாக்டர் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லலாம்னு நினைச்சாலாம்.
வாங்க ஆண்டி, வாங்க.
செழியன், கங்க்ராட்ஸ்.
Thank you.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you uncle.
Congratulations.
Thanks.
இந்தாங்க, இந்த கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க.
என்ன இதெல்லாம்?
கிஃப்ட்.
Thanks.
எழில பார்க்காம ஒரு மாதிரியா.
ஆமாங்க, நானும் அதை தான் நினைச்சேன். வாப்பா வா எழில்,
வாப்பா, வா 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 வா, உட்காரு. எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ப்பா.
அப்பா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா.
வாங்க எழில்.
ஏங்க டிராவல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ஊர்ல ஃபுல்லா இவர் உன்னை பத்தியே தான்ப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அப்பா அப்படியா? அப்படி என்ன சொன்னீங்க?
வேற என்னப்பா, நீ இந்த வீட்டுக்கு வர்றது, பேசுறது, பழகிறது இதெல்லாம் தான் சொன்னேன்.
அடுத்த தடவை நாங்க ஊருக்கு போகும்போது நீ கண்டிப்பா எங்க கூட வரணும், சரியா?
கண்டிப்பா நான் உங்க கூட வரேம்மா.
ம்.
காலையில வந்தோம். வந்ததுல இருந்து எழிலுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, எழிலுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
நீங்க பாட்டுக்கு உடனே வரேன்னு சொல்லிட்டு இத்தனை நாள் அங்க போய் இருந்துட்டீங்க.
இல்லை, அங்கே வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக போச்சுப்பா.
ம்.
அதான் காலேஜுக்கு 2 நாள் லீவ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கிட்டோம்.
ஏங்க, உங்க அம்மா நல்லா இருக்காங்களா?
ஆ, அம்மா நல்லா இருக்காங்க.
ம்.
அவங்களும் இங்க எங்க கூட வர்றதா தான் இருந்துச்சு, அப்புறம் வரல.
ஆ.
அடுத்த தடவை வரலான்னு சொல்லி விட்டுட்டாங்க.
ஓ சரிம்மா.
ஆ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆஹா, அதெல்லாம் வேணாங்க, நீங்க உட்காருங்க.
இருங்க, நான் வந்துடுறேன்.
ஏங்க ஏங்க இருங்க இருங்க, வேணாம்.
ஐயோ இருங்க, நான் வந்துடுறேன்.
ஏங்க?
அப்பா இந்தாங்க.
ம், இந்தாப்பா இதை வாங்கிக்கோ.
ஆ, எதுக்குப்பா?
போகிறப்போ நீ என்ன சொன்ன? பெட்ரோல் மட்டும் நீங்கள் போட்டால் போதும், டிரைவர் செலவுக்கு ஏதாவது கொடுங்கன்னு சொன்னேன்.
ஆ,
பார்த்தா பெட்ரோலுக்கும் காசு வாங்கலை, செலவுக்கும் அவர் வாங்கலை. கடைசியில் நாங்கள் என்னவோ ஃப்ரீயாக போயிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்படியா?
அப்படியான்னு தெரியாத மாதிரி கேட்காத. நீ தான் காசு வாங்க வேண்டான்னு சொல்லிருப்ப.
அம்மா, இதுல என்னம்மா இருக்கு?
அது நல்லா இருக்காதுப்பா. நீ தான் அந்த தம்பிக்கு காசு கொடுத்துருப்பேன்னு தெரியும். இந்தா இதை வச்சுக்கோ. முதல்ல எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல, இதை வச்சுக்கோ.
அப்பா நீங்க வைங்க. இதை கொடுக்க தான் அவசர அவசரமா ஊர்ல இருந்து வந்தோடனே என்ன பார்க்கணும் நீங்களா?
அட என்னப்பா,
இதுக்குன்னு இல்லப்பா, உன்னை பார்க்கணும் போல தோணுச்சு, அதான் வர சொன்னோம்.
தப்பா நினைக்காத எழில். நீ இங்கே வர்றது, எங்களுக்கு உதவி செய்கிறது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நாங்கள் ஒரு பொண்ணை வச்சுருக்கோம், நீயும் நல்ல விதமாக தான் வந்துட்டு போகிற. இந்த நேரத்தில் பணமாக நாங்கள் உன்னை செலவு பண்ண வச்சோம்னு வச்சுக்கோ, அது நல்லா இருக்காதுப்பா. அது 2 பேருக்குமே நல்லா இருக்காது. நீ வீட்டுக்கு வா, எங்களுக்கு உதவி செய், பேசு, சாப்பிடு, அன்பா இரு. அதுக்கெல்லாம் நீ எங்களுக்கு வேணும். ஆனால் இங்கே பாரு, நீ செலவெல்லாம் பண்ணுறது நல்லா இருக்காது.
அப்பா, எனக்கு கஷ்டமா இருக்குப்பா. கணேஷ் மாதிரி கணேஷ் மாதிரின்னு சொல்லிட்டு இப்படிதான் பண்ணுவீங்களா
இதாங்க சரியா இருக்கும். இல்லனா நீங்க எங்களுக்கு இதெல்லாம் செய்யறதுக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்ட மாதிரி இருக்காதா?
அப்படின்னு யாருங்க சொன்னா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது.
இங்க பாருங்க, சொல்லலனாலும் எங்களுக்கு அப்படிதான் தோணும்.
ஆமாப்பா, இதை கண்டிப்பாக நீ வச்சுக்கணும்.
அப்பா அப்பா வேணாம்ப்பா, சொன்னா கேளுங்க, விடுங்க.
இந்தா வச்சுக்கப்பா. இதை நீ வாங்கிக்கிறதுனால எங்கள் அன்பு ஒன்றும் குறைய போகிறதே கிடையாது.
ம். அமிர்தா, ஊர்ல இருந்து தம்பிக்கு வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வா.
ஆ
உங்க அம்மா கொடுத்த பலகாரத்தை எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா, எடுத்துட்டு வரேன்.
ஆ, ஐயோ அம்மா, எதுக்குமா?
ம். இருப்பா.
கொண்டு வாமா, குடு தம்பிக்கிட்ட.
ம், சரிங்கம்மா, இந்தாங்க.
ஆ,
தேங்க்ஸுங்க.
ஊர்ல இருந்து கொண்டு வந்ததுப்பா. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடு, எல்லாரையும் சாப்பிட சொல்லு, சரியா? ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ சரிம்மா.
சரி, வெயிட் பண்ணுங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன். ம்.
ம்.
ம், வாங்க கோபி.
Hi Mayu.
Hi uncle.
ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சா?
இல்ல கோபி, இன்னும் சாப்பிடல. டைம் ஆகல இல்ல?
சாப்பாடு வந்துருச்சா?
ஆ, டீச்சர் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ
சப்பாத்தி ஆன்ட்டி சூப்பரா சமைப்பாங்க. ஆனா லாலிபாப் பண்ணி தரலையே.
நான் தான் நாளைக்கு பண்ணி தரேன்னு சொன்னேன்ல மயூ.
ராதிகா, நோ ப்ராப்ளம். நீ போய் ரெண்டு பிளேட் எடுத்துட்டு வா.
பிளேட்டா? எதுக்கு?
சரி, நீங்க ரெண்டு பேரும் வாங்க, டைனிங் டேபிள் உட்காருங்க. வா மயூ, வா ராதிகா.
ம். ஓ, லாலிபாப் வாங்கிட்டு வந்தீங்களா?
ம், ஆமா, காலையில நீ லாலிபப் கேட்டேல்ல, அதான் இப்போ வாங்கிட்டு வந்தேன்.
மம்மி தான் நாளைக்கு செஞ்சு தரேன்னு சொன்னாங்களே.
எதுக்கு மயூ லாலிபப்காக நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணோம்? இன்னைக்கே சாப்பிடலாம் இல்ல, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
Thank you uncle.
எதுக்கு கோபி, நான் செஞ்சு கொடுத்துருப்பேன்ல.
ஏன் வெளியில வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கவலையா இருக்கா? Don't worry, நல்ல ஹை கிளாஸ் ரெஸ்டாரண்ட், என் ஃப்ரெண்டோட ஹோட்டல் தான்.
ஓ,
எல்லாம் ரொம்ப ஹைஜீனிக்காக ரொம்ப சுத்தமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மயூ ஆசைப்பட்டா இல்லை? மயூ எவ்வளோ பெரிய விஷயத்த ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை உடனே நான் பண்ணி ஆகணும்.
ம்,
ஆஃப்டர் ஆல் ஒரு பிரியாணி லாலிபப் அது கூட என்னால் வாங்கி தர முடியாது.
வாங்கி கொடுக்க முடியாம இல்ல கோபி, நான் அப்புறமா செஞ்சு கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
மயூ எதுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்? குழந்தை ஆசைப்படும் போது அதை உடனே பண்ணி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை இல்லை.
ம்
மயூ, நீ சாப்பிட்றா செல்லம். ராதிகா, நீ உட்காந்து சாப்பிடு.
ம், இல்ல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் கோபி.
மயூ நல்லா சாப்பிட்றா.
ம், ஓகே அங்கிள்.
இதை பார், உனக்கு என்ன வேணுமோ அங்கிள் கிட்ட கேளு, நான் செய்றேன்.
ம்.
சாப்பாடு மட்டும் இல்லை, என்ன விஷயம்னாலும் இந்த அங்கிள் கிட்ட வந்து கேளு.
ம், ஓகே அங்கிள்.
ஆமா, நீங்க சாப்பிடுறீங்களா கோபி?
நோ, எனக்கு டைம் இருக்கு. உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், நீங்க சாப்பிடுங்க.
டீச்சர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. டின்னர் சாப்பிடலாமா எல்லாரும்?
ஆ, வேணாம் ராதிகா, கொஞ்சம் டைம் ஆகட்டும்.
ஆ.
வேணும்னா நீ சாப்பிடும்போது நான் உன் கூட சேர்ந்து சாப்பிட்றேன். இப்போதைக்கு மயு சாப்பிடட்டும்.
ம்.
மயு, இந்த வீக்கெண்ட் பீச்சுக்கு போலாமா?
ஆ, போலாமே.
குட். பீச்சுக்கு போகிறோம், ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், ஃபன் பண்ண போகிறோம். ஓகேவா?
ம்
சாப்பிடு.
ம்.
ஜெனி, அப்புறம் டாக்டர் எழுதி கொடுத்த மாத்திரைய கரெக்ட் டைமுக்கு போட்டுரு. ம்.
ம், சரிங்க ஆண்டி.
ஏய், நீ ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க? பேய் அரைஞ்ச மாதிரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இதோ பாரு, இனிமே நீ தான் ஜெனிய கவனிச்சுக்கணும். மாத்திரை சாப்பிடறாளான்னு கூட நீ தான் கவனிக்கணும், சரியா?
ம்
டேய் அண்ணா, வாழ்த்துக்கள். Congratulation Jenny.
Thank you.
Ah ஆ
Hello, என்னப்பா வர நேரமா இது? உனக்கு சாயந்தரம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வரும்போது நான் ஃபோன் பண்ணேன். எப்ப வரடா நீ? ஆ?
அம்மா, இன்னைக்குன்னு பார்த்து ஒரு வேலையில மாட்டிக்கிட்டேம்மா. ப்ரொடியூசர் வேற கூட இருந்தாரு, அதனால தான் என்னால் வர முடியல. எப்படா இவனுக்கு வந்து விஷ் பண்ணலாம் நினச்சிக்கிட்டே இருந்தேன். டேய் சரியா, சூப்பர்ரா, சந்தோஷம். சோ நான் வந்து அங்கிள் ஆக போறேன், அப்படிதானே?
டேய், சித்தப்பான்னு அழகா சொல்லுடா.
பாக்யா, நீ பாட்டியாக போற, அத பத்தி உனக்கு கவலை இல்லையாமா?
எனக்கு என்னடா கவலை, எனக்கு சந்தோஷம்தான்.
ஆ
ஆண்டி, நீங்க ரொம்ப வயசு குறைஞ்ச பாட்டியா இருப்பீங்களே.
ஆ
என்னோட சித்திக்கும் உங்களுக்கும் ஒரே வயசுதான். ஆனா அவங்களுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் குழந்தையே பிறந்திருக்கு. நீங்க என்னடானா சீக்கிரமா பாட்டியாக போறீங்க.
வயசு என்ன வயசு ஜெனி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சில நல்ல விஷயம் எப்போ நடந்தாலும் சந்தோஷம்தான். ஏன் எதுக்கு இதெல்லாம் ஆலோசனை பண்ணக்கூடாது. என்ன செழியா?
ம்
சரி சரி, ரெண்டு பேரும் போய் படுத்துக்கோங்க.
சரிம்மா.
ம்.
இத பாரு, காலையில வாந்தி அதிகமா இருக்கும். எந்திரிச்ச உடனே புரட்டிக்கிட்டு வரும், தலையெல்லாம் சுத்தும், பத்திரமா இருக்கணும். டே செழியா, நீ தான் பாத்துக்கணும்.
ம்.
போங்க, போய் தூங்குங்க போங்க. பாத்து போ, மெதுவா போ.
பாத்தியாடா, நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை வர போகுது. நான் பாட்டியாக போறேன்டா.
ஆமாமா.
செழியா,
என்ன?
ஏதாவது என் மேல கோவமா? ஏதாவது என் மேல கோவமா?
சேச்சே, உன் மேல என்ன கோவம்?
வீட்ல யார்கிட்டயும் சொல்ல வேணான்னு சொன்ன, சொல்லிட்டேன்னு என் மேல உனக்கு கோவமா?
உன் மேல கோவமே இல்லை. ஆனா நீ சொல்லாம இருந்திருக்கலாம். முதல்ல நமக்கு இது வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிட்டு சொல்லிருக்கலாம்.
செழியா, இன்னுமா வேணும் வேணான்னு முடிவு பண்ணணும்னு சொல்ற? இருக்கட்டும் செழியா.
உனக்கு புரியலையா? இது ஒரு பெரிய கமிட்மெண்ட் ஜெனி. பாரு, நீ ஆபீஸ்க்கு 3வது நாளே லீவு போட்டு உட்காந்துருக்க. ரொம்ப தப்பாயிடும் ஜெனி.
நாளைக்கு கண்டிப்பா ஆபீஸ்க்கு போயிடுவேன்.
நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். காலையில இருந்து நீ நிக்காம வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்க. எப்படி போக முடியும் உன்னால? ஜெனி, எனக்கு பயங்கர குழப்பமா இருக்கு. நம்ம இதை பத்தி அப்புறமா யோசிக்கலாம். சத்தியமா எனக்கு இதை பத்தி யோசிக்கவே முடியல. தலை வேற பயங்கரமா வலிக்குது. சரி வா பாத்துக்கலாம்.
வீட்ல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, நானும் சந்தோஷமா தான் இருக்கேன். செழியனை பார்த்தா அப்படி தெரியல.
என்ன செல்வியக்கா, வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? நான் வேணா டிராப் பண்ணிட்டா?
ஆமாம் தம்பி. வேணாம் தம்பி, என் மகன் வந்துட்டு இருக்கியான், அதே உக்காந்துட்டு இருக்கேன்.
இந்தாம்மா. ஓ அப்படியா?
என்னடா இது, யார் கொடுத்தாங்க?
அமிர்தா வீட்டுக்கு போயிருந்தேன், அவங்க தான் கொடுத்து விட்டாங்க.
அந்த பொண்ணு வந்துட்டாளா?
ஆமாம்மா, இன்னைக்கு தான் வந்தாங்க.
ஆமா, இப்போதானே நீ வெளியே கிளம்புன. ஓ, இப்போ நீ அந்த பொண்ணு வீட்டுக்கு தான் போயிட்டு வரியா?
இல்லம்மா, நான் பகலே அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். இது எல்லாமே வண்டியிலே இருந்துச்சு, கொடுக்க மறந்துட்டேன். அதான் இப்போ வரும்போது எடுத்துட்டு வந்தேன்.
ம், சரி சரி.
தம்பி ரூபா விழுந்துருச்சு பாருங்க.
ஐயோ,
என்னடா பணத்தை அப்படி வச்சிருக்க?
அவங்க போறப்போ பசங்க கிட்ட சொல்லி ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கவே இல்லை. வண்டியை அரேஞ்ச் பண்ணப்போ பெட்ரோல் மட்டும் போட்டுக்கோங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். ஆனால் வண்டியில் பெட்ரோல் இருந்திருக்கு போல. இப்போ அதை திருப்பி ஞாபகமாக இந்த காசை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதை நான் என்னன்னு சொல்றது?
நானா இருந்தாலும் இதைத்தான் செஞ்சிருப்பேன். அன்பெல்லாம் வேறடா. அதுக்காக அவங்கள நாம பயன்படுத்துறோம்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. அப்படி அவங்களுக்கு தோணிருக்குமோ என்னமோ.
எனக்கும் புரியுதுமா.
ம்.
அக்கா, என் மகன் வந்துட்டான் போலக்கா, நான் கிளம்பட்டுமா? போயிட்டு
ஆ,
ஆ, இரு செல்வி, கொஞ்சம் இந்த ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போ.
வரேன் தம்பி.
அது கொடுமா.
ம் ம்.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
நாளைக்கு வரும்போது கீரை வாங்கிட்டு வந்துரு.
ஆ, வாங்கிட்டு வரேக்கா.
ம். பத்திரமா பார்த்து போ.
ஆ.
சரிம்மா, நான் போய் கை காலெல்லாம் கழுவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். சரியா? ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
சரி போ, போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
வாங்க வாங்க.
ம், என்ன?
தண்ணி ரொம்ப வேலையாங்க?
ஆமாம் பாக்கியா, ஆஃபீஸில் கொஞ்சம் நிறைய வேலை.
ஓ, ஏங்க நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்,
ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன என்ன விஷயம்?
2 தடவை ஃபோன் பண்ணேன், நீங்க எடுக்கவே இல்ல, திரும்பவும் கூப்பிடல.
ஏய், நான் தான் ஒரு தடவை கூப்பிட்டேனே, நீ தான் எங்கேயோ ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு சொன்னியே, மறந்துட்டியா?
ம்.
அம்மா, யாருக்கு என்னாச்சு?
ஐயோ, யாருக்கும் ஒன்னும் ஆகலைங்க. அதுக்கப்புறம் நான் திரும்பவும் உங்களுக்கு கூப்பிட்டேன், ஆனா நீங்க தான் எடுக்கவே இல்ல.
ஆஃபீஸில் பிஸியாக இருந்திருப்பேன் பாக்கியா. சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனை எல்லாம் இல்லைங்க. நீங்க தாத்தாவாக போறீங்க, நான் பாட்டியாக போறேன்.
வாட்?
ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த வயசுல தாத்தாவாக போறீங்கன்னு ஆச்சரியமா இருக்குல்ல? எனக்கும் அப்படிதான் ஆச்சரியமா இருக்கு.
ஐயோ பாக்யா, என்ன விஷயம் பாக்யா?
நம்ம ஜெனி இல்ல பிரெக்னண்டா இருக்கா. என்னங்க?
ஏ அப்படியா? ஏ சூப்பர் நியூஸ் பாக்யா, சூப்பர். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
நிஜமாவா சொல்ற?
இதுல யாராவது பொய் சொல்லுவாங்களா? நான் தான் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன். டாக்டர் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாங்க.
ஓ
நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா அவங்களுக்கு விஷ் பண்ணிருக்கலாம் தெரியுமா? ஐயோ, அத்தையும் மாமாவும் இந்த விஷயத்த கேட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க தெரியுமா?
ஓ அப்படியா?
ஆ, இத சொல்றதுக்காக தான் நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏங்க, நாளைக்கு மறக்காம உங்க 2 பேருக்கும் விஷ் பண்ணிடுங்க.
ஆ, நிச்சயமா, கண்டிப்பா விஷ் பண்ணோம்.
ம். சரிங்க, நீங்க போய் கை கால் கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ ஆ சரி. ஆ.
ம்.